கண்டிப்பாக விஜய் தானே வருவாங்க.
தலை ஃபேனு, ஆனால் தளபதி வரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா மாற்றன்றது எல்லாருக்கும் தேவையானதானே. மாற்றத்துக்காக தான் நாங்களே எல்லாருமே வெயிட் பண்ணுறோம்.
ஏன்னா எத்தனை வருஷம் தான் வந்து டிஎம்கே ஏடிஎம்கேக்கே நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்க முடியும் ஓட்டு? எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்லாம் இப்போ ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்க்குறோம்ல.
ஜெயலலிதா அம்மா வந்தாங்க, இவர் எதிர்கட்சியாக வந்தார், எதிர்த்து பேசினார். இப்போ தளபதி வராங்க. அதே விஜயகாந்துக்கு வந்த பிரச்சனை தான் இவருக்கும் வரப்போகுது. ஆனால் மறுபடியும் தளபதி வந்து விஜயகாந்த் மாதிரியே தாக்கு பிடிப்பார், கண்டிப்பாக அவர் தான் வருவார்.
ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் அவங்க நல்லா இருந்தாங்க. பட் அவங்க இறந்ததுக்கு அப்புறம் ஸ்டாலின் வந்தார். இப்போ விஜய் வந்ததுக்கப்புறம் ஸ்டாலின் கொஞ்சம் மவுஸ் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தான் இருக்கு.
உதயசூரியன் அதுக்கப்புறம் எல்லாம் ரெட்டலை இந்த மாதிரி தான் வந்து மாறினா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு பேரும் வந்து எதுவும் பண்ண மாதிரி எனக்கும் தெரியல. மாறினா ஓகே. நான் தலை ஃபேன் தான், நானும் ஓட்டு அவருக்கு தான் போடுவேன், கவலை வேண்டாம்.
இடத்துலையும்
மாற்றத்தை விரும்புகிற மக்கள் கண்டிப்பாக விஜயுடைய கட்சியை ஆதரிப்பார்கள் என்று நிச்சயமாக நம்பலாம்.
அதான் தான் எல்லாம் சமுத்திரக்கனி அண்ணன் எல்லாம் சொன்ன மாரி அப்படி தான் இருக்குது. ஒருத்தன் 200 கோடி விட்டு வராங்கன்னா அதெல்லாம் பெரிய விஷயம். நாங்களே மாதம் வந்து அந்த கார்பரேஷனில் உர்பசர் சுமித்தில் தான் வேலை செய்கிறோம், குப்பை எடுக்கிற வேலை தான். நாங்களே 15,000 சம்பளத்துக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம். அதே மாதிரி தானே அவரும் சின்ன வயசுலேருந்து அடிபட்டு அடிபட்டு வந்து இப்போ 250 கோடி வாங்குறாரு. அந்த 250 கோடியை விட்டு எங்களை மாரி நல்லவங்களுக்கு, எங்களை மாரி ஆளுங்கள்லாம் நல்லது செய்யணும் வராரு. அவருக்கு நாங்கள் தான் சப்போர்ட் பண்ணுவோம், கண்டிப்பாக சப்போர்ட்டே பண்ணிகிட்டே இருப்போம்.
அண்ணன் வந்து ஒரு கொஷின் கேட்டார், அடுத்த முதல்வர் யாருன்னு, உதயநிதி ஸ்டாலினா விஜயான்னு. என்னை பொறுத்த வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின் வந்தால் நான் ஓகேன்னு சொல்லுவேன். ஆனால் விஜய் வரணும்னா இன்னும் கொஞ்சம் நிறைய வேலை பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா ஒரு மாநாடு வச்சிருக்காரு, அந்த மாநாடு நல்லா தான் போச்சு என்று சொல்லி கேள்விப்பட்டேன், நியூஸும் பார்த்தேன். என்னால் போக முடியல அன்னைக்கு. ஸோ அதனால இன்னும் கொஞ்சம் நிறைய வேலை பார்த்தாருன்னா வருவார். ஆனால் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க மட்டும் அந்த ப்ரைஸ்லாம் கொடுத்தாரு கரெக்டாடா, அது மட்டும் தேவையில்லாத வேலைன்னு எனக்கு தோணுது. அது எப்படி சொல்றது, மார்க் கம்மியாக வாங்கணும்னு ஏதோ ஒரு பூஸ்ட்ன்றது சொல்ல முடியாதுடா, ஏதோ குறைச்சி பேசுற மாதிரி இருந்தது எனக்கு. அதெல்லாம் தான். ஸோ இன்னும் கொஞ்சம் நிறைய ஹெல்ப் பண்றதோட இப்போ கலைஞர்னா எல்லாருக்கும் தெரியும், அந்த மாதிரி ஏதாவது பண்ணணும், அவ்வளவுதான் எனக்கு.
என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் வரலாம். விஜய் வந்து ஒரு சில விஷயத்த மட்டும் மாற்றணும். ரோடு, ஒரு சில ஸ்கூல்ஸு, அதை மட்டும் மாற்றினா நல்லா இருக்கும். நம்ம ஊர் ரோட்டில் ப்ரெக்னென்ட் லேடி போனாங்கன்னா அபார்ஷன் ஆகிடும் அவங்களுக்கு, அந்த அளவுக்கு இருக்குது. ரோடை மாற்றிட்டு குழந்தையே பிறந்து அவ்வளோதான், பிரசவம் அங்கேயே ரோட்லேயே பிரசவம் ஆகிடும்.
குழந்தையே பிறந்துரும்,
இன்னும் கொஞ்சம் நம்ம ஊரில் இருக்கிற விஷயங்களெல்லாம் மாற்றணும். அது மட்டும் பண்ணலாம், பண்ணால் நல்லாயிருக்கும்.
வந்தா நல்லா இருக்கும். ஓட்டு இருக்கு, கண்டிப்பா நாங்க போடுவோம். எனக்கு தெரிஞ்சு பேக் ஃபைட்ஸ்னு எதுவும் இருக்காது. ஏன்னா புதுசா வந்தா நல்லா தான் இருக்கும். ஏன்னா கலைஞர், ஆமா உதயசூரியன், அதுக்கப்புறம் எல்லாம் ரெட்டலை இந்த மாதிரி தான் வந்து மாறினா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு பேரும் வந்து எதுவும் பண்ண மாதிரி எனக்கும் தெரியல. மாறினா ஓகே. ஏடிஎம்கே மெஜாரிட்டி இப்போ கம்மியான மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க நேரம் குரூப்பா இருந்தாங்கன்னா அவங்க அடிக்க வாய்ப்பு இருக்கு. பிரிஞ்சு பிரிஞ்சு போயிருக்காங்க, அது என்னன்னு தெரியல. குரூப்பா இருந்தா அடுத்த வாட்டி அவங்க வரது கூட வாய்ப்பு இருக்கு எனக்கு தெரிஞ்சு.
ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் அவங்க நல்லா இருந்தாங்க. பட் அவங்க இறந்ததுக்கு அப்புறம் ஸ்டாலின் வந்தார். இப்போ விஜய் வந்ததுக்கப்புறம் ஸ்டாலின் கொஞ்சம் மவுஸ் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தான் இருக்குது. விஜய் வந்தால் அவங்க ஃபேன்ஸுக்கு ரொம்ப குஷி ஆகிடும். நான் தாண்டா கெத்துன்ற மாதிரி சொல்லி சுற்றின்னு இருப்பாங்க எல்லா இடத்துலையும்.
சொல்ல போனா நான் தலை ஃபேன் தான், நானும் ஓட்டு அவருக்கு தான் போடுவேன், கவலை வேண்டாம்.
நானும் அங்கே தான் போடுவேன்.
தளபதி விஜய் தான் அவர். எப்பவுமே நான் தலை ஃபேனு, ஆனால் தளபதி வரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா மாற்றன்றது எல்லாருக்கும் தேவையானதானே.
மாற்றத்துக்காக தான் நாங்களே எல்லாருமே வெயிட் பண்ணுறோம். நம்ம இன்ஸ்டன்ட் வேறு நிறைய மாற்றம் வரணும். இவங்க பழைய ஆட்சியில் எல்லாமே அப்படி தான் நடந்தது. மாற்றம் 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 சொல்லி ஒரு நல்ல மனுஷன் விஜயகாந்தியே இது பண்ணிட்டாங்க. எதுக்கு மாற்றம்? ஒன்றுமே மாற்றம் வரல. ஜெயலலிதா அம்மா வந்தாங்க, இவர் எதிர்கட்சியாக வந்தார், எதிர்த்து பேசினார். இப்போ தளபதி வராங்க, அதே விஜயகாந்துக்கு வந்த பிரச்சனை தான் இவருக்கும் வரப்போகுது. ஆனால் மறுபடியும் தளபதி வந்து விஜயகாந்த் மாதிரியே தாக்கு பிடிப்பார், கண்டிப்பாக அவர் தான் வருவார்.
அது மாதிரி எல்லா கட்சியும் அவர் எதிர்த்து நிற்கிறாரு. அவங்கவுங்க பண்ணுற குற்றங்களெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறாரு. அதனால அவர் வந்தால் க்ளீனாக இருப்பாருன்னு மக்கள் நம்புகிறாங்க. ஏன்னா எத்தனை வருஷம் தான் வந்து டிஎம்கே ஏடிஎம்கேக்கே நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்க முடியும் ஓட்டு? எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்லாம் இப்போ ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்க்குறோம்ல.
கண்டிப்பா விஜய் தானே வருவாங்க. ஏன்னா மித்தவைங்க வந்துட்டு சினிமா ஃபீல்டுல இருந்து வந்துட்டு நெறைய பேர் வந்திருக்காங்க. ஆக்சுவலா அங்க வந்துட்டு கட்சிக்குள்ள வந்துட்டு நெறைய பேர் வந்திருக்காங்க. இருந்தாலும் வந்துட்டு விஜய் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா இவன் தானே வின் ஆவாங்க. சினி ஃபீல்ட்லயே விட்டு கண்டிப்பா இருக்கலாங்க. ஏன்னா வந்துட்டு இப்போ இந்தியாலயே டாப் மோஸ்ட்டா வந்துட்டு ஃபர்ஸ்ட் இடத்துல சம்பளம் வாங்குறதே விஜய் தாங்க. அதையுமே விட்டுட்டு வந்துட்டு அவன் வந்து இப்போ கட்சியில ஜாயின் ஆகுறாங்க அப்படின்னா வந்துட்டு அது எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்லது பண்றதுக்காக, மக்களுக்காக நல்லது பண்றதுக்காக தானே இருக்குங்க கண்டிப்பா. அவன் வந்துட்டு இல்லன்னா சினி ஃபீல்ட்லயே பார்த்து அந்த மாரி ஒரு சம்பாரிச்சுட்டு அந்த மாரியே இருந்திருக்கலாம்ல்ல. அந்த மாரி இல்லாம நீட்டா கட்சியில வந்து மக்களுக்காக ஒரு சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒண்ணு உருவாக்கி விஜய் வர்றாங்கல்ல, அதுவே பெருசு.
கடந்த 57 ஆண்டுகளுக்காக திராவிட இயக்கத்தின் ஆட்சியில் சலித்து அலுத்து வெறுத்து போன மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள். அதை ரஜினிகாந்த் கொடுப்பார் என்று கடந்த தேர்தலில் எதிர்பார்க்கப்பட்டது. அவர் ஏதோ சில காரணங்களால் பின்வாங்கினார். அடுத்து பாஜக தலைமைக்கு வந்த அண்ணாமலை ஒரு புதிய மாற்றத்தை கொடுப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அவரால் நோட்டாவுக்கு கீழே இருந்த பாஜகவின் வாக்கு வங்கியை 11% உயர்த்த முடிந்தது. ஆனால் ஆட்சி அமைப்பதற்கான சாத்தியம் இல்லாமல் போனது. தருணத்தில் அடுத்து நடக்க போற 2026 தேர்தலில் யார் முதல்வர் அல்லது யாருடைய ஆட்சி என்று கேட்கும்போது மாற்றத்தை விரும்புகிற மக்கள் கண்டிப்பாக விஜயுடைய கட்சியை ஆதரிப்பார்கள் என்று நிச்சயமாக நம்பலாம்.
அதான் தான் எல்லாம் சமுத்திரகனி அண்ணன் எல்லாம் சொன்ன மாரி அப்படி தான் இருக்குது. ஒருத்தன் 200 கோடி விட்டு வராங்கன்னா அதெல்லாம் பெரிய விஷயம். நாங்களே மாதம் வந்து அந்த கார்ப்பரேஷனில் உர்பசர் சுமித்தில் தான் வேலை செய்கிறோம், குப்பை எடுக்கிற வேலை தான். நாங்களே 15,000 சம்பளத்துக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம். அதே மாதிரி தானே அவரும் சின்ன வயசுலேருந்து அடிபட்டு அடிபட்டு வந்து இப்போ 250 கோடி வாங்குறாரு. அந்த 250 கோடியை விட்டு எங்களை மாரி நல்லவங்களுக்கு, எங்களை மாரி ஆளுங்கள்லாம் நல்லது செய்யணும் வராரு. அவருக்கு நாங்கள் தான் சப்போர்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக சப்போர்ட்டே பண்ணிகிட்டே இருப்போம். எல்லாருமே சப்போர்ட்டோடு தான் வேலை செய்வோம்.
சார், எத்தனை தலைமுறை வந்தாலும் இனி உதயநிதியோட ஆட்சி, கலைஞர் கொடுத்த ஆட்சி வந்து ஸ்டாலின் பண்ணார். ஸ்டாலினுக்கு அடுத்தாப்புல உதயநிதி தான் பண்ணுவார். எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தமிழகம் வந்து திமுக தான் ஆளும். அவங்க பண்ண நலத்திட்டம், அவர் கலைஞர் பண்ண நலத்திட்டங்கள் வந்து மக்கள் ஏற்றுக்கிட்டு ஸ்டாலினுக்கு போட்டாங்க. ஸ்டாலின் ஓட பையன் பண்ணுவார் நம்பிக்கையோடு அவருக்கு தான் போடுவாங்க. இல்லை சார், நீங்கள் ஸ்டாலின் வந்து அவர் என்னென்ன மக்களுக்கு பண்ணாரோ அதை விட மேலே பண்ணுவாருன்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். அது கண்டிப்பாக பண்ணுவார். நாங்கள் அது சார், இப்போ வந்து சாலை வசதியிலேருந்து எல்லாமே நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இந்த திட்டங்கள்லாம் நல்லா நல்ல திட்டம் அறிவிச்சிருக்காங்க. அதை இன்னும் நல்லா செயல்படுத்துவாருன்ற நம்பிக்கை இருக்குது.
விஜய் தான் வருவார் கண்டிப்பாக. அவரோட கொள்கையெல்லாம் ரொம்ப இப்போ நல்லா இருக்கு. அன்றைக்கி மீட்டிங் போட்டார்ல, அந்த மீட்டிங்கில் அவர் சொன்னது எல்லாமே புதுசாக இருக்குது. மக்களுக்கு போய் ஈஸியாக ரீச் ஆகுற மாதிரி இருக்குது. அதனால வந்தால் அவர் அதெல்லாம் பண்ணுவாருன்னு கண்டிப்பாக மக்களுக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக வந்தே ஆகணும் சார். ஏன்னா வந்து மீட்டிங்லேயே பார்த்தீங்க எத்தனை கோடி பேர் வந்திருந்தாங்கன்னு. அதனால் வந்து அவரோட கொள்கை இதெல்லாம் வந்து அவர் வந்தாருன்னா கண்டிப்பாக வந்து இதெல்லாம் ஒன்று ஒன்றா பண்ணுவார். தாழ்த்தப்பட்டவர்களுக்கெல்லாம் ரொம்ப உதவி பண்ணுவார். அவரோட கொள்கை மெயினாகவே வந்து உணவு, இருப்பிடம், பேசிக் நீட்ஸ் தான் அவர் சொல்லியிருக்காரு. அதனால் வந்து அதெல்லாம் கண்டிப்பாக மக்களுக்கு அவர் பண்ணியே கொடுப்பாரு. இப்போயே பண்ணிகிட்ருக்காரு. இப்போ மழை டைமில் பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாலேயும் கொடை எல்லாமே கொடுத்து உதவி பண்ணிகிட்ருக்காரு. வரதுக்கு முன்னாடியே இவ்வளோ பண்ணுறாரு. அப்போ வந்துட்டாருன்னா எவ்வளோ பண்ணுவாருன்னு மக்கள் வந்து அவங்களுக்கே தெரியுது. அதனால் எல்லாருமே இப்போ வந்து விஜய்க்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு கண்டிப்பாக ஒரு ஆவலோடு இருக்கோம்.
See, anyone, if you start, if I start, both of them, both we need 38% of the vote to catch the CM post or even the state assembly. See, below that 30% or 20% of the does not constitute your winning position for CM. See, because he has started just 6 months back, how can you expect that he can become CM? You have no locus standi to say like that, isn't it? Even if Udhayanidhi Stalin starts new party, he won't come. He won't come. But because of this way, back of that, he has come from the DMK, the 100 years old party. He has got the chance. But as long as Stalin is there, there is no chance for anybody to come as CM. See, only thing is that ADMK and DMK has got equal fight. No other party. See, Tamil Nadu is a different state. You cannot compare with other state in India. No, no, no. There is no chance. He even has not won even his own contesting area. Aravakurichi, he has lost. Aravakurichi, what happened? The last election also he has not won. He has not deposit. See, don't say that BJP is a party even in India. It is not a party. It is not. It is not going to help the people. Only it is helping only two people. Only two people. Two accused people. Adani one, Ambani one. Not more than that. They always flout the norms of the people does not like. They want shelter. They want party that gives these three things. Only alone will be, they will be given a chance. That's all. Otherwise, the question of saying this man or that man starting yesterday or today won't come to any people's faith. You have to win the people's faith before you see. CM is not a joke, isn't it? It needs lot of work, lot of courage, lot of cunningness. Otherwise, the question of considering he or she won't end in result, end in good state.